ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்லைன்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நடக்காததை நடத்தி காட்டும் வேல்மாறல் பதிகம். இந்த 4 வரியை 6 நாட்கள் படித்தால் பல அற்புதங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த வேல்மாறல் பூஜை எப்படி நாம் செய்யணும், எப்படி முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யணும், இந்த வேல்மாறல் பதிகத்தில் முக்கியமாக இந்த 4 வரிகளை நீங்கள் பாராயணம் செய்தாலே போதும், வேல்மாறல் முழுமையாக படித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய கந்த கடவுள் நம்மளுடைய சொந்த கடவுள். இவருக்கு இந்த வேல் மாறல் ரொம்ப விசேஷம். நீங்கள் ஏதாவது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற விஷயத்தை முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணி 48 நாட்கள் தொடர்ந்து இந்த வேல்மாறல் பாராயணம் செய்தால் 48 நாட்கள் முடிப்பதற்குள் உங்களுக்கு நிச்சயமாக அந்த விஷயம் நடந்தே தீரும். இந்த வேல் மாறல் முறைப்படி எப்படி விரதம் இருந்து நாம் பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் இருக்குதுன்னா முழுவதுமாக சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்கள் வாங்கி சாத்திக்கோங்க. வேல் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும் அப்படின்னா இப்போ வேல் பூஜை நாம் செய்கிறோம். அப்போ வேல் வச்சு பூஜை செய்யும்போது நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இல்லைங்க எங்களுக்கு அவ்வளவு வசதி கிடையாது, நாங்கள் வேல்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானுடைய படத்திற்கும் தாராளமாக இந்த பூஜைகளை செய்யலாம். வேல் இருக்குதுன்னா ஒரு 3 இல்லைன்னா 5 பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யணும். திருநீர், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி பொருட்களை வச்சு நீங்கள் அபிஷேகம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கும்போது கூட வேலிலிருந்து மேல் நோக்கி நம்ம போகணும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறத தான் இந்த வேலில் பொட்டு வைக்கும்போது கூட மேல் நோக்கி நாம் வைக்கணும். அதே மாதிரி பிரச்சனைகள் தீரணும், கஷ்டங்கள் குறையணும், குடும்பம் முன்னேறணும் அப்படிங்கிறவங்க வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்களில் நாம் வேல்மாறலை படிக்க துவங்குற நாள் இந்த நாட்களாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்தி இந்த நாட்களில் நீங்கள் எது வேணாலும் தேர்வு செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி நாம் செஞ்சு வேல் மாறலை நாம் பாராயணம் செய்யலாம்.
சரி, நாம அப்படி வேல்மாறலை முழுமையாக எங்களால் பாராயணம் பண்ண முடியலை, நாங்கள் வந்துட்டு வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் எங்களுக்கு வேல்மாறல் பாராயணம் செஞ்ச அந்த பலன் கிடைக்கணும், அதற்கு ஏதாவது ஒரு சிறப்பான வழிபாடுகள் இருக்குதா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. இப்போது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த 4 வரிகளை தொடர்ந்து 6 நாட்கள் நீங்கள் பாராயணம் பண்ணணும். நீங்கள் வேல்மாறலை முழுமையாக பாராயணம் பண்ணணும் அப்படின்னா 48 நாட்கள் ஒரு வேண்டுதல்களை வைத்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். எங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க இந்த 4 வரிகளை கட்டாயம் நீங்கள் பாராயணம் செய்து 6 நாட்கள் தொடர்ந்து இதை நீங்கள் பாராயணம் பண்ணணுங்க. இதை எப்படி நாம் சொல்லணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த மந்திரத்தை, இந்த 4 வரியை நீங்க கட்டாயம் 6 நாட்கள் தொடர்ந்து முருகப்பெருமானை நினைத்து நீங்க வழிபாடு செய்யணும். இப்போ எங்கள் வீட்டில் வேலி இருக்குதுமா, நாங்கள் அதுக்கு பூஜை செய்து இந்த 4 வரிகளை பாராயணம் பண்ணினால் போதுமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். முழுமையாக உங்களுக்கு பாராயணம் பண்ண தெரியும், எங்களுக்கு டைம் இருக்குது, நேரம் இருக்குது, நாங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம், எனக்கு இந்த விஷயம் கட்டாயம் நடந்தே தீரணும், அந்த அளவுக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் முருகா அப்படின்னு நினைக்கிறவங்க 48 நாட்கள் பாராயணம் பண்ணுங்க. எங்களுக்கு நேரம் மிக மிக குறைவாக இருக்கிறது, எங்களால் அந்த அளவுக்கு டைம் எடுத்து முழுமையாக வேல்மாறலை பாராயணம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து 6 நாட்கள் நீங்கள் இதை செய்யணும். உங்கள் வீட்டில் வேலி இருக்குதுன்னு அபிஷேகம் செய்துவிட்டு நீங்கள் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அந்த வேல் முன்னாடி ஒரு தீபம், நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு இந்த வேல்மாறலில் வரக்கூடிய இந்த 4 வரியை நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை மனதார முன் வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். நெய்வேத்தியமாக நாம் நிறைய பொருட்களை வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. ரொம்ப எளிமையாக கூட நாம் வைக்கலாங்க. ஒரு டம்ளர் பசும்பால் வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம், இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன நைவேத்தியமாகவாவது வைத்து நீங்கள் இந்த வேல்மாறலை பாராயணம் செய்து பாருங்கள். நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய வேல்மாறல், வினைகளை தீர்க்கக்கூடிய வேல்மாறல். வேல் இருக்க வினையில்லை, மயிலிருக்க பயமில்லை, கந்தன் இருக்க கவலை இல்லை அப்படின்னு முருகப்பெருமானை யார் ஒருவர் மனதார வழிபாடு செய்கிறார்களோ நிச்சயம் முருகப்பெருமான் ஓடோடி வந்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்.
இப்போ வேல்மாறல் வந்து நிறைய யூடியூப்ல வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாராலையும் வேல்மாறல் 48 நாட்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ண முடியுமா அப்படின்னா அவங்க வந்து சில பல காரணங்களால் முடியாது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க. 21 நாட்களாகவும் நீங்கள் இதை பாராயணம் செய்யலாம். இப்போ நான் சொன்ன இந்த 4 வரி மந்திரத்தை 6 நாட்கள் சொல்லியும் இந்த வேல்மாறல் பூஜைகள் செய்யலாம். அதனால் இதனால நம்ம அவ்வளோ பெருசாக செய்யணுமே, இப்படி சின்னதாக செஞ்சால் வேற ஏதாவது குறை இருக்குமான்னா கிடையவே கிடையாதுங்க. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு கடவுளை நாம் வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானினுடைய முழு ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேல், அந்த வேல் வந்து முழு சக்தியாக பார்வதி தாயார் வந்து முருகப்பெருமானுக்கு கொடுத்தாங்க. அந்த வேலினுடைய தாத்பரிகம் என்ன அப்படின்னா புத்தி கூர்மையாக இருக்கணும். அதான் மேலே அப்படியே கூர்மையாக இருக்கும், நல்லா அகண்டு இருக்கணும். அதை வந்து ரொம்ப சுருக்கி இருக்கக்கூடாது. நல்ல ஆழமான கூர்மையான புத்திகளை உடையது அப்படிங்கிறதின் அர்த்தம் தான் இந்த வேல். இந்த வேல் பூஜை நாம செய்யும் போது நம்மளுடைய அறிவு, ஞானம் இதெல்லாம் மேலோங்கும். அதன் மூலமாக நம்மளுக்கு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய சிந்தனைகளும் மனமும் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஆகையால் முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய ஆரம்பித்த உடனே நம்மளுடைய கர்ம வினைகளும் குறைய ஆரம்பித்து விடும். அப்படி கர்ம வினைகள் குறைந்து நாம வாழ்க்கையில முன்னேறணும், மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த வேல்மாறலை பாராயணம் செய்யுங்கள். வேல்மாறல் புத்தகம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க, அதுவே ரொம்ப விசேஷமானது. சின்னதாவது ஒரு வேல் வாங்கி நீங்கள் வேல் பூஜை செய்யும் போது உங்களுக்கு கை மேலே பலன் தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.